வணக்கம், நான் கிருத்திகா. இந்த பதிவுல பார்த்தோம் அப்படின்னா, அமைதியா இருக்கிறதோட முக்கியத்துவத்தை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது வாய் பேசாம இருக்கிறது கிடையாது. மனதளவுல எண்ணங்களால எந்த ஒரு தொல்லையும் தொந்தரவும் நமக்கு நாமே விளைவிச்சுக்காம இருக்கிறதுக்கு பேரு தான் அமைதி. இதை தான் வந்து மன நிம்மதி இல்ல திருப்திகரமான நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சாட்டிஸ்பிகேஷன் லெவல்னு சொல்லுவாங்கல்ல, அதான் தன்னிறைவு, கண்டென்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நிறைய எண்ணங்கள் வந்து நம்ம மனித மூளைக்குள்ள வந்து கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ சில எண்ணங்கள் வந்து நமக்கு நம்பிக்கை தரலாம், பல எண்ணங்கள் வந்து நமக்கு அவநம்பிக்கையை தரலாம். இன்னும் சொல்ல போனா எண்ணங்கள் வந்து நம்ம எதுவும் செய்யலாம். ஸோ இந்த அமைதி அப்படிங்கிற நமக்கே உரிய ஒரு ரிலாக்ஸேஷன், அதாவது மனிதர்களுக்கே உரிய ஒரு ஒரு எனர்ஜி ரிலாக்ஸேஷன் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமைதிங்கிற ஒரு நிலை. இந்த அமைதிங்கிறது சும்மானே வந்து வாயால இன்னொருத்தர் பேசுறது பேசாம இருக்கிறதுனால கிடைக்கிறது கிடையாது. மனதுக்குள்ள எழக்கூடிய தாட்ஸ், எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்கள் வந்து அதிகமா கொதிநிலையாகாம, அதாவது அதிகமா வந்து ஓடிக்கிட்டே இருக்காம சமநிலைப்பட்டு சீரா இயங்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த அமைதிங்கிறத வந்து நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அந்த அமைதியா இருக்கும்போது தான் வந்து ஒரு ரிலாக்ஸ் வந்து நம்ம மைண்டுக்கு பாடிக்கு கிடைக்கும். ஸோ அமைதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து யார்கிட்ட வேணா பேசலாம், எவ்வளோ பேர்கிட்ட வேணா பேசலாம், சந்தோஷமா சிரிக்கலாம், நம்ம கஷ்டத்தை சொல்லலாம், இல்ல வருத்தத்தை தெரிவிக்கலாம், ஊக்கம் தரலாம், ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பத்தி எப்படிலாம் செயல்படுத்தலாங்கிற மாதிரி டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ நிறையா விஷயம் நிறையா வழியில நாம வாய் விட்டு பேசலாம். அதுக்காக தான் நம்ம ஹியூமன். ஆக்சுவலி பார்த்தோம் அப்படின்னா human is a talking animal அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, and he is a social animal அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் வந்து ஒரு சமுதாய விலங்கு, அதே மாதிரி பேசும் ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசுறது வந்து ஒரு அற்புதமான கலை. அதுக்காக பேசாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே சொல்லக்கூடாது. ஜாலியா பேசலாம், எவ்வளோ வேணா பேசலாம். அன்ஸ்டாப்பபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த மாதிரி நிறுத்தாம பேசிக்கிட்டே இருக்கலாம். வாய் அடிச்சாலும் தப்பு இல்லை, எவ்வளோ வேணா நினைக்கிறத பேசினாலும் தப்பே இல்லை. ஆனா அப்படி பேசுறது நிறுத்துறதுக்கு பேர் அமைதி கிடையாதுங்க. நம்ம என்னதான் பேசினாலும் பேசாம இருந்தாலும் நம்ம மைண்டுக்குள்ள வரக்கூடிய இந்த ஓவர் திங்கிங் இருக்கு பாத்தீங்களா, என்ன அலைகளோட வேகம், அது வந்து சீர்படுத்த முடியாம, சமநிலைப்படுத்த முடியாம, அதை கட்டுப்படுத்த முடியாம, அதை அமை அதை வந்து ஆஃப் பண்ண முடியாம, நிறுத்த முடியாம இருக்கிறதுக்கு பேரு தான் அமைதி இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த அமைதி அப்படிங்கிறது வந்து எண்ணங்களால மனதால வரக்கூடியது. இந்த இந்த ஒரு விஷயம் வந்து யாரால பண்ண முடியும், அதாவது தாட்ஸ் தாட்ஸ் எமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து பேலன்ஸா கொண்டு போக தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பா சொல்றேன், ஒரு அற்புதமான சிறந்த மனிதர்களாக கண்டிப்பாக வாழ்க்கையில் இருப்பாங்க. அதனால் என்ன சொல்ல நினைக்கிறேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அமைதி அப்படிங்கிறது வந்து வெளிப்புறத்தில் கிடையாது. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில், நம்ம செய்யக்கூடிய செயல்களில், நம்ம எதில் கமிட்டடாக இருக்கோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எது செய்யாமல் இருக்கோமோ அதுலேயும் கிடையவே கிடையாது. பட் அமைதிங்கிறது வந்து என்ன பார்த்தோன்னா ஒரு இன்வார்ட் பா ப்ராசஸ், அதாவது தாட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய தாட் ப்ராசஸ். இந்த தாட்டை வந்து நாம் எத் சும்மா இது சூப்பராக வாழு அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ஃபைவ் ஸ்டார் விளம்பரம் சும்மா எக்ஸாம்பிளாக சொல்லலாம். எதுவுமே செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்னடான்னு தோணும், ஆனால் எதுவுமே செய்யாமல் இருக்கிறது கூட ஏதோ ஒரு விதத்தில் நல்லதாக தோணும்ல. அது மாதிரி தான் இந்த மைண்டை வந்து எதுவுமே பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடும். ஸோ தாட்ல இருந்து தாட் அப்படிங்கிற ஓவர் தாட், ஓவர் திங்கிங் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லேருந்து ஃப்ரீயாக விட்டாலே அமைதிங்கிற ஒரு விஷயம் தானாகவே வந்துடும். அவ்வளோதான். இந்த பதிவில் அமைதியை பற்றி சொல்லணும்னு நினச்சேன், அதனால் இந்த பதிவை பகிர்ந்துக்கிட்டேன். எப்படி இருந்ததுன்னு கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பதிவை பார்த்த அனைவருக்கும் என்னோட நன்றி. அடுத்த பதிவில் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். அதுவரை it's bye from Kiruthika. Thank you so much for வாட்சிங் my video. Thank you so much. Take care. Bye bye.